கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, இந்தியாவை தேவன் ஏன் நேசித்தார்? இந்தியா மேல் தேவனுக்கு எதற்கு அவ்வளவு அன்பு வந்தது? கடல் கடந்து தங்கள் தேசத்தை விட்டு உறவுகளை விட்டு வந்து இந்தியா தேசத்திற்காக தங்களையே ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட எத்தனையோ பரிசுத்தவான்கள் வாழ்ந்த இந்த பூமியில ஒரே ஒரு விஷயம், ஒரு தரிசனம், ஒரு வார்த்தை, அது உள்ளத்தை உடைக்கிற ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? லண்டனிலே இருந்து இங்கே தமிழ்நாட்டிலே பாளையங்கோட்டையிலே ஜான் டக்கர் என்று சொல்லுகிற ஒரு மருத்துவர், நம்ம பகுதியிலே மருத்துவ தொழில் செய்த ஒரு மனிதன். அவருக்கு ஒரு பாரம் என்ன என்றால், நம்ம இந்தியா தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு படிப்பறிவில்லை, படிப்பறிவில்லை, மிகுந்த வேதனை. ஒரு பெண்ணுகிட்ட போய் கேட்கிற தண்ணி கேட்கிறாரு, அது வெக்கப்பட்டு உள்ள வீட்டுக்கு ஓடி போயிருது. அப்ப இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, இவங்களை வெளியே கொண்டு வர வேண்டும், படிப்பில் கண் திறக்கப்பட வேண்டும், கண்மூடித்தனமாக இருக்கிறார்களே என்று சொல்லி தன்னுடைய சகோதரி சாராள் டக்கருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். சாராள், இந்த பட்டணம் நல்ல பட்டணம், மக்கள் நல்ல மக்கள், ஆனால் படிப்பறிவில்லை என்று சொல்லி கடிதம் எழுதுவாராம். ஒரு நாளுடைய பாரம் ஏதாவது செய்ய அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் தன் தோழிகளை கூப்பிட்டு இதை குறித்த பாரத்தை ஜான் டக்கர் சொன்ன அந்த பாரத்தை சாராள் டக்கர் தன்னுடைய தோழிகளோடு கூட பகிர்ந்து கொண்டாள். அவரவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக பொன் தங்கத்தை சேர்த்து அதை அனுப்பினாங்களாம். இதை வைத்துதான் சாரா டக்கர் ஸ்கூல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பணம் கொஞ்ச நாளைக்கு உதவி செய்தது, அதற்கப்புறம் அது இல்லை. இதை மறுபடியும் கடிதத்தின் மூலமாய் தெரியப்படுத்தி, நீர் கொடுத்ததான அந்த பணமானது காலியாகிவிட்டது, ஸ்கூல் நடத்துவதற்கு நிர்வாகத்தில் கஷ்டமா இருக்குது, ஏதாவது செய் என்று சொல்லும் பொழுது அந்த ஏக்கத்திலே அந்த சகோதரி மரித்து போனார். அதற்கு பின்பதாக அவருடைய தோழிகள் எல்லாரும் சேர்ந்து பணங்களை திரட்டி எடுத்து இந்த பூமிக்கு இந்தியாவுக்கு அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் தான் தொடர ஆரம்பித்தது. இத்தனைக்கும் இந்த சாரா டக்கர் ரெண்டு காலும் இல்லாத ஒரு ஊனமுற்ற ஒரு சகோதரி, ஒரு பாரம், ஒரு துடிப்பு, ஒரு தியாகம். ஐயோ, இந்த மக்கள் படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறாங்களே, கல்வி இல்லாமல் இருக்கிறாங்களே என்று சொல்லி கலங்கி தேவ சமூகத்தில் கதறும் பொழுதுதான் இன்றைக்கு எல்லாரும் சாரா டக்கர் ஸ்கூலு காலேஜ்னு சொல்லி படிக்கிறீங்களே, இந்த படிப்பு எப்படி வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? இந்த கல்வி எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? இந்த கல்விக்கு காரணமா இருந்தது யார் தெரியுமா?
கர்த்தருக்கு அடுத்தபடி இந்த ஜான் டக்கர் சொன்ன வார்த்தையினாலே தான் சாரா டக்கருக்கு அப்படி ஒரு துடிப்பு வந்தது, ஒரு பாரம் வந்தது. பிரியமான தேவ ஜனமே, வாழ்ந்தால் மட்டும் போதாது, வாழ்க்கையில சாதிக்க வேண்டும். அப்படி சாதித்த ஒரு பெண்மணி சாரா டக்கர். இன்னைக்கு சாரா டக்கர் ஸ்கூலை பற்றி எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும் தானே? எத்தனைக்கு அந்த அம்மா அங்க வந்தது கிடையாது தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுங்க. அவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தன்னால் போக முடியவில்லையே, அந்த ஜனங்களுக்கு ஏதாவது செய்யணும், அதான் அந்த பாரம். இன்றைக்கும் உங்களை கேட்கிற ஒரு கேள்வி, நீங்கள் வசதியோடு இருக்கிறீங்களா? படித்து பட்டதாரிகளா இருக்கீங்களா? ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க, அந்த கல்வியை கொண்டு வந்ததே ரெண்டு காலும் முடமான ஒரு சகோதரி சாரா டக்கர். தன் சகோதரனுடைய ஒரே ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் இவ்வளவு பெரிய ஸ்கூல் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், எத்தனையோ ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க, எத்தனையோ பிள்ளைகள் படிக்கிறாங்க, எத்தனையோ பிள்ளைகள் படித்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க. நினைச்சு பாருங்க, கொஞ்சமா நினைச்சு பாருங்க, உங்களால என்ன செய்ய முடியும்? ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க. ஏங்க, மொர்தெகாய் சொன்னான், இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயம் ரட்சிப்பும் வேறு வழியாய் வரும், நீ தண்டனைக்கு தப்ப முடியாது, தண்டனைக்கு தப்ப முடியாது. நாம் பெற்ற ரட்சிப்பு, நாம் பெற்ற படிப்பு, நாம் பெற்ற அந்த ஆசீர்வாதம் எல்லாம் ஒருவர் நமக்கு கொடுத்த பிச்சைங்க. அவர் கொடுத்த பிச்சை. சிந்தித்து பாருங்க. உங்க படிப்பு அறிவில் வந்ததில்லை அந்த வேலை, கர்த்தர் போட்ட பிச்சைங்க. நானும் மரித்து போக இருந்த என்னை என்னுடைய தாய் ஆலயத்தின் வாசல்ல கொண்டு வந்து வைத்து பிச்சையா தாரும் என்று கேட்டதுனால தான் என்னை கோயில் பிச்சைன்னு பேர் வச்சாங்க. இன்றைக்கு நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன் என்றால் ஆண்டவர் எனக்கு போட்ட பிச்சைங்க, எனக்கு போட்ட பிச்சை. நாம் ஜெபிப்போம். பிதாவே, சர்வ வல்லவரே, மகிமை பிதாவே, இரக்கமுள்ள பிதாவே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு துடிப்பு உண்டாகட்டி ஆண்டவருக்காக எதையாயிலும் செய்யணும். ரெண்டு காலுமே இல்லாத ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு ஆற்றல் துணிச்சல் வந்தது என்பது உண்மையானால், ஆண்டவரே எங்களை நல்ல கைகால் ஆரோக்கியத்தோடு நல்லா வச்சிருக்கீங்க அப்பா, நாங்களும் ஏதாவது செய்து முடிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. வருகைக்கு முன்பதாக ஏதாவது செய்ய உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பாரத்தை உண்டாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.